வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் முழுவதும் 35,000 அலுவலக உதவியாளர் காலி பணிகள் இருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 17,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கிறது நம்ம வந்து நியூஸ் பார்த்தோம். அதே போல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் 35,000 அலுவலக உதவியாளர்கள் காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அறிவிப்பு வந்து சீக்கிரமே வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்ப சொல்லி இந்த சங்கத்தோட குழு வந்துட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கோர்ட் என்ன அறிவுறுத்தியிருக்காங்க தமிழக அரசுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விரைவிலே இந்த காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரமே இந்த காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு எதிர்பார்க்கலாம். இந்த அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எயித் அல்லது 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. வந்து பெரும்பாலும் தேர்வு வந்து இருக்காது. நேர்காணல் அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 15,000த்துலேருந்து மேக்ஸிமம் 25,000 வரைக்கும் கிடைக்கும். இதை பற்றின தகவல் கிடச்சிச்சின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். இந்த வேலைவாய்ப்பு எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு துறை அலுவலகங்கள் எங்கெல்லாம் செயல்படுதோ அங்கெல்லாம் வந்துட்டு இந்த அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் இருக்கும். குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படிங்கிறதுனாலையும் இதுக்கு வந்து தேர்வு கிடையாது அப்படிங்கிறதுனாலையும் போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கான அறிவிப்பு நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் அலுவலக உதவியாளர் காலி பணிகள் இருக்கோ துறை சார்ந்த அறிவிப்பு நியூஸ் பேப்பரில் வந்துட்டு விளம்பரமாக வரும். நம்ம அதை பார்த்து வந்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் வரக்கூடிய நியூஸ் பேப்பரை டெய்லி வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் தகவல் கிடைக்குதோ நான் உடனே உடனே அப்டேட் பண்ணிடுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறை. இங்கேருந்து தான் வந்துட்டு இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்குது. ஒரு காலி பணியிடம் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 32 வயசு வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டு தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சேலரி பாருங்கள், மினிமம் 15,700லேருந்து 58,100ன்னு போட்டிருக்காங்க. இந்த ஒர்க்குக்கு எக்ஸாம் கிடையாது. அப்ளை பண்ணவங்கலேருந்து யாரெல்லாம் தகுதியான நபர்களோ அவர்களை நேர்முக தேர்வு வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க அந்த லிங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதிலேயே வந்துட்டு நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா நான் தபால் மூலமாக அனுப்பணும். நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்க இந்த அட்ரஸ்க்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க 27ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. இதே போல் மற்ற மாவட்டங்களுக்கும் இல்லை மற்ற துறைகளுக்கும் அறிவிப்பு வெளியாச்சுன்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.